சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் ஆப்பிக்கன் நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம chennai யில் வந்து நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. பட் அந்த ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தை வந்து ஒரு பத்து வருஷம் தாண்டிச்சுன்னா வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதில் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், நூறு, நூற்றி பத்து வருஷம் பழமையான ரெஸ்டாரண்ட் நம்ம chennai யில் இருக்குது. அதெல்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம். அதில் ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ratna cafe. So Ratna கேஃபேனால நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் போகிறது வந்து அவங்களுடைய சாம்பார் அண்ட் இட்லி. பட் நம்ம அதை ட்ரை பண்ண வரல. அதுக்கு பதிலாக அவங்களோட மீல்ஸு, அவங்க சைட் டிஷ்லாம் நம்ம ட்ரை பண்ண வரோம். இப்போ நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் நான்வெஜ் போடுறீங்க, வெஜ் ஏன் போட மாட்டேன்னு கேட்டீங்க. இனிமேல் நம்ம சேனல் வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே மிக்சராக தான் வரப்போகுது. அதுக்கான ஸ்டெப்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஓல்டஸ்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் இன் chennaiன்னு சொல்லிட்டு ஒரு சீரிஸும் பண்ணலான்னு இருக்கோம். அதில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இந்த ratna cafe தான் கவர் பண்ண போகிறோம். சரி, வாங்க மக்களை வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நம்ம மீல்ஸ் அப்புறம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ மக்களை, ratna cafe எந்த பிரான்ச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து Adyar பிரான்ச் தான் வந்திருக்கேன். ஸோ எனக்கு அதுதான் பக்கமும் கூட, ஸோ மெயின்லேயும் இருக்கும் கூட. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து செவன்ட்டி எயிட் இயர்ஸாக எயிட்டி இயர்ஸான்னு தெரியல. பட் அந்த ரேஞ்சில் தான் செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டிக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பழைய ரெஸ்டாரண்ட்ஸோட ஸ்டைல் என்னென்னா பார்த்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்நாக்ஸும் இருக்கும். லைக் வந்து இந்த லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, அப்புறமேட்டு கொஞ்சம் சாட்ஸு, பஜ்ஜி, போண்டா அது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க வச்சுருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து இவங்களோட ஃபேமஸே வந்து அந்த இட்லி சாம்பார் தான். பட் நம்ம அதை ட்ரை பண்ண போகிறதில்ல. அது பதிலாக இவங்க மீல்ஸ் தான் ட்ரை பண்ண போகிறோம். மீல்ஸை நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்களா, அதான் ட்ரை பண்ண போகிறோம். சரி, எல்லாம் வந்துட்டோம், அதை நம்ம மீட் பண்ணுறோம். மக்களே, நான் ஆர்டர் பண்ண மெனுஸ் எல்லாமே வாங்கிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து சைட் டிஷ் காட்டிடுறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸோ பன்னீர் டிக்கா. ஓ பன்னீரை டோஸ்ட் பண்ணிவிட்டு கூட வந்து இந்த மைனஸ் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டு வந்துட்டு ஸோ வந்து கோபி மஞ்சூரியன் ட்ரை, இது எங்கே போனாலும் கிடைக்கும். பட் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் இதையும் வாங்கியிருக்கேன். அப்புறமேட்டு வந்து limited meals வாங்கியிருக்கேன். முன்னாடி வந்து limited meals வந்து பருப்பு பொடி நெய் தரமாட்டாங்களாம். இப்போ limited meals வந்து பருப்பு பொடி நெய் ஆறு வந்து நல்லெண்ணெய் இதெல்லாம் தருவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார், அப்புறமேட்டு காரக்குழம்பு, ரசம், கேசரி, அந்த பொரியல், ஒரு கூட்டு, அப்புறமேட்டு வந்து மோர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் தயிர் கொடுத்துருக்காங்க, அப்பளம், அது இல்லாமல் நெய் பருப்பு பொடி வந்து அங்கே தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து mini meals ஒன்று வாங்கியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்ஜி கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டு வெஜ் biryani, தொட்டுக்க ஒரு பொரியல், சாரி கேசரி, ஒரு தொட்டுக்க ஒரு கேசரி, அதான் ஒரு சப்பாத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ மக்களே, ஃபஸ்ட்டு வந்து அவங்க மினி மீல்ஸ் ட்ரை பண்ணிடலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சப்பாத்திலேருந்து எப்பயுமே போவோம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ மக்களே, சப்பாத்தி கூட அந்த சப்ஜி வந்து எப்படி இருக்குது பாருங்கள்.
சப்ஜியில் வந்து தயிர் ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் then capsicum, onion, காலிஃப்ளவர்லாம் இருக்குது. பட் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. லைட்டாக புளிப்பாக கொஞ்சம் இந்த கேப்சிகமோட ஸ்மெல்லோட சாப்பிட நல்லாயிருக்கு. இது நம்ம ஓரமாக வச்சுருவோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட வெஜ் biryani நல்லா ரெட் கலரில் இருக்குங்க பார்க்குறதுக்கு. ம் அது மாதிரி சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. லைக் வந்து ஒரு என்ன சொல்கிறது, biryani வெஜ்ஜு மிக்ஸ் பண்ணாலும் அது வந்து ஒரு biryani மாதிரி ஃபீல் ஆகிற அளவுக்கு டேஸ்ட்டில் இருக்குது. கலர் நம்ம பார்க்க ரொம்ப ரெட் கலரில் இருக்குது, ஆனால் சாப்பிடும்போது வந்து உரப்பு தெரியல. நெக்ஸ்ட் அவங்களோட சாம்பார் ரைஸ் நல்லா ரைஸை குழைய அடிச்சிருக்காங்க போல். பார்க்கவே வந்து டெம்ட் ஆகுது எனக்கு. பா செம்ம புளிப்பு. லைக் வந்து இந்த கோயிலில் வந்து பிரசாதம் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த சாம்பார் சாம்பார் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் ஃபீலில் செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அடா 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 வேற மாதிரி இருந்தது சாம்பார் சாதம். ஆக்சுவலி இதுக்குன்னு தனியாக சாம்பார் யூஸ் பண்ணுவாங்க போல். ஏன்னா இது வந்து நார்மல் சாம்பார் கூட கம்பேர் பண்ணும்போது சாம்பார் பா சாப்பிட வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம மீல்ஸ் ஊற்றுவோம் சாம்பார், அது கூட சாப்பிட்றதுக்கும் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து வந்து அவங்களுக்கு தயிர் சாதம். எனக்கு தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா அப்படியே குழைய குழைய குழையா இருக்குமா, அந்த டேஸ்ட் வைஸ் பயங்கரமாக இருக்கும். கடுகு அதெல்லாம் போட்டு பச்சை மிளகா இஞ்சிலாம் போட்டு நல்லா தாளிச்சிருக்காங்க. தயிர் புளிக்கவே இல்லை. ஸோ புளிச்சா வந்து சீக்கிரம் வந்து நமக்கு அந்த ஒரு மாதிரி சில பேருக்கு வந்து ஒத்துக்காது, வயிற்று வலி வரும். பட் எனக்கு வந்து புளிப்பு இல்லாமல் சாப்பிடும்போது பயங்கரமாக இருக்குது. பால் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் தயிர் கூட, ஏன்னா புளிக்கக்கூடாது சீக்கிரம்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. முந்திரி பழம் போடுறாங்க, என்னங்க முந்திரி பழம் அது. அடுத்து அவங்களோட கேசரி. ம் அதை ஏனோ தானோ பண்ணாமல் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கொடுக்கும்போது வந்து நல்லா கொடுக்குறதாவே நல்லாவே பண்ணியிருக்காங்க. இது என்ன கேசரின்னு தெரியல, கேட்டு சொல்கிறேன். செம்மையாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு மினி மீல்ஸ் வாங்கினாலும் ஒரு வயிறு ஃபுல்லாயிரும். இல்லை limited meals வாங்கிக்கோங்க. அடுத்த நம்ம limited meals எப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஒரு ஆந்திரா மீல்ஸ் spot போனால் ஃபஸ்ட்டு அந்த பருப்பு பொடி கீயோட ஆரம்பிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயுமே. ஸோ இங்கே வந்து இப்போ limited மீல்ஸ்க்கு வந்து பருப்பு பொடி கொடுத்துட்ருக்காங்க கீயோட சேர்த்து. அதனால் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கீ வேணால் நீங்கள் கீ கேட்டு வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நான் கீ தான் கேட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பருப்பு பொடியோட கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எப்படி தெரியுதா? நல்லா ரெட் கலரில் பார்க்க பயங்கரமாக இருக்குது. இப்போ சாப்பிட்டாலும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ட்ரை பண்ணிடுவோமா? பா இந்த மாதிரி பருப்பு பொடியெல்லாம் கொடுத்தாங்கன்னா நான் சாப்பிட்டு நான் சாப்பிட்டுட்டே இருப்பேன். செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி சில இடத்துல பருப்பு பொடி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி கலர் அரைச்ச மாதிரி இருக்கும். பட் இங்கே இவங்களும் மேக் பண்ணுறாங்க போல். சாப்பிடவே பயங்கரமாக இருக்குது. அந்த பருப்பு, அந்த எண்ணெய் ப்ளஸ் அந்த ரைஸு அது மிக்ஸ் ஆகும்போது ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபீல் செம்மையாக கொடுக்குது. பட் வந்து ஆந்திரா ஸ்டைலில் இல்லை பருப்பு பொடி இல்லை, அதையும் நான் சொல்லிடுறேன். நார்மலாக வந்து உங்கள் வீட்டில் அரைச்ச ஒரு பருப்பு பொடி எப்படி இருக்கும், சாப்பாடு அரைச்ச ஒரு பருப்பு பொடி எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடி கொஞ்சம் ஸ்பைசஸ் அதிகமாக போட்டிருப்பாங்க. ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் சாப்பிட சூப்பராக இருக்குது. இப்போ மக்களே, அடுத்தா வந்து அவங்களுடைய வெண்டைக்காய் சாம்பார் வித்து சாதம். ஸோ ரொம்ப நாள் இந்த வெண்டைக்காய் சாம்பார் நான் கண்ணில் பார்த்து நிறைய இடத்துல முள்ளங்கி சாம்பார் போட்டுருவாங்க, இல்லை கத்திரிக்காய் சாம்பார் போடுவாங்க. வெண்டைக்காய் சாம்பார், இந்த கதம்பம் சாம்பார்லாம் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது. அப்படி இந்த சாம்பார் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. எனக்கு அந்த ஸ்மெல்லே வந்து நல்லா ஏறுது மூக்கில். அப்படியே நம்ம வீட்டில் செஞ்சால் எப்படி இருக்கும் இந்த மாதிரி டேஸ்ட்டு. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஃபீல் இல்லை, வீட்டில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலில் தான் கொடுத்துருக்காங்க. ம் சாம்பார் வந்து ரொம்ப ஹெவி மசாலாலாம் எதுவுமே போடல. அதேமாதிரி வந்து கடை மிளகா தூள்னு எதுவுமே ஆட் பண்ணல. உங்களோட ஓன் மசாலாஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் சாம்பாரோட ஃபீல் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. நம்ம வீட்டில் செஞ்சால் அப்படி இருக்கும், வீட்டில் இருக்க பொருளை மட்டுமே வச்சு செஞ்சால் அப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருக்குது. மக்களே, அடுத்து நம்ம உங்களோட வத்தவரம் தான் ட்ரை பண்ண போகிறோம். நல்லா லைக் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணியிருக்காங்க. அது பார்க்கும்போது வந்து ஒரு ஃபீல் கொடுக்குது நமக்கு. ஸோ சாப்பிட்லாமா, எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோ, தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்காங்க, நல்லா இருக்குமோ நல்லா இருக்குமோன்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. இந்த கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து ஓரமாக வச்சிருவோம். ஆ ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்குது.
நல்லா நார்மலாக ஒரு காரக்குழம்பு, லைக் வந்து இந்த தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணால் எப்படி இருக்கும், ஹெவி அந்த மிளகாத்தூள் ரொம்ப காரசாரம்லாம் இல்லாமல் மைல்டான ஒரு மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், தக்காளிலாம் போட்டு நல்லா அப்படியே பண்ணி நல்லா வதக்கி அதில் வந்து அந்த மிளகாத்தூள் போட்டு மேலே லைட்டாக புளி ஊற்றி கடைசியாக கொதிச்சு வர நேரத்தை வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. சாப்பிடவும் சூப்பராக இருக்குது மக்களே. அடுத்தா வந்து அவங்கள ரசம் வித் சாதம் தான். நான் ஹெவியாக சாப்பிடல, மைல்டாக தான் சாப்பிட்றேன். அதனால் வந்து இது வந்து நான் அன்லிமிட்டடாக வாங்கிக்கலாம், லிமிட்டடாக வாங்கிக்கலாம். லிமிட்டுக்கே போயிட்டேன் நான். ரசத்தை பிசைஞ்சு ரசம் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கூட வந்து அந்த கூட்டு ஒன்று கொடுத்தாங்க, என்ன கூட்டுன்னு தெரில, அது ஒரு காய் போட்டு கூட்டு தான் பண்ணியிருக்காங்க. வாவ், பயங்கரமாக இருக்குது மக்களே. ரசம் வித் கூட்டு சரியான காம்போ, செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி வந்து தயிரும் கொடுக்குறாங்க, மோரும் கொடுக்குறாங்க. நான் மோரை குடிக்க போகிறேன், தயிரை சாப்பிட்டுக்கலான்ற சாதத்தில் போட்டு. ஆக்சுவலி நான் காலேஜ் படிக்கும்போது இந்த ஜேஜே காலேஜ் படிக்கிறப்போ லஞ்ச் பிரேக் லஞ்சில் வந்து சாப்பிட வருவோம் ஹாஸ்டலுக்கு. அப்போ வந்து அங்கே சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல்னு போடுவாங்க. போட்டு கடைசியாக மோரை மட்டும் ஒரு பெரிய கரண்டி ஒன்று இருக்கும், அதை தட்டில் ஊற்றி விடுவாங்க. அது குடிச்சு தான் காலேஜ் போவோம். போனால் செம்மையாக தூக்கம் வரும் எனக்கு. இந்த மோரை குடிச்சா அந்த ஃபீல் தான் வருது. அந்த மாதிரியே காரசாரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபைனலி இருக்க சாதத்தை போட்டு limited meals வந்து இந்த ஒரு கப் ரைஸ் வந்து இனாஃபாக இருக்கும் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு. நல்லா இருக்குது. தயிர் ஊற்றிப்போம். தயிருமே பாருங்கள், நல்லா கட்டி தயிராக கொடுக்குறாங்க. ஃபைனல் பைட் மக்களே, இதோட முடிச்சிடலாம் மீல்ஸ் கதையை. தயிர் புளிப்புலாம் இல்லை, நல்லா கட்டியாக. இதுவும் தயிர் வந்து இவங்களே மேக் பண்ணுறாங்க போல். லைக் பால் வாங்கி ஊற போடுறாங்களா இல்லை வந்து வெளியே வருதான்னு தெரில. பட் அந்த தயிரில் வந்து அந்த ஒரு ஃபேட்டோட ஸ்மெல் ஒன்று வரும் எப்பயுமே. பட் நம்ம நார்மலாக கடை தயிரில் தெரியாது, பட் இது வீட்டு தயிரில் தெரியும். இது அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லு இதில் அடிக்குது, நல்லாயிருக்கு. ஏன்னா சுத்தமான பசுமானின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது தயிர், நல்லா இருக்குது மக்களே. மீல்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு மினி மீல்ஸுமே சரி மீல்ஸுமே சரி ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரீசன் என்ன வந்துட்டு மீல்ஸில் வந்து ஹெவி மசாலாஸ் எதுவுமே ஆட் பண்ணல, மைல்டான மசாலாஸ் தான். ஓ சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. ஓ அவங்க அப்போ எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி எப்பயும் பண்ணியிருக்காங்க. ஹெவி மசாலாஸ் இல்லாமல் நார்மல் மசாலாஸ் போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் மினி மீல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய இந்த கோபி மஞ்சூரியன் ட்ரை. இந்த சைனீஸ் வந்தாலே இந்த கோபி மஞ்சூரியன் ட்ரை தான் மக்களே வருது. ஒரு பிளேட் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அப்படியே இப்படி குத்தி எடுத்து ஒரு பைட் போகுமா பாருங்க, தெரியுதா எப்படி இருக்குன்னு? நல்லா ரெட் கலரில் இருக்குது.
ஆ நல்ல புளிப்பு. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்துட்டு மேலே அந்த வெங்காயம், கேப்சிகம், அப்புறம் வந்து அந்த ஆனியன் வந்து சொல்லுவாங்க ஸ்ப்ரிங் ஆனியனா, அதெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா ட்ரை ஆக்கியிருக்காங்க. சாப்பிட நல்லா இருக்குது. பட் இந்த சைனீஸ் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரைட் ரைஸோ இல்லை ஒரு நூடுல்ஸோ வாங்கி ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஐ மீன் இந்த கோபி மஞ்சூரியன் ட்ரையாக இதுதான் என் கண்ணை ரொம்ப நேரமாக பறிச்சுக்கிட்டே இருந்துச்சு. தட் பன்னீர் டிக்கா ஒரு பீஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை அப்படியே எடுத்து அதை டிப் பண்ணுவோமா? அதை டிப் பண்ணி ஒரு பைட். மக்களே செம்ம சாஃப்டாக இருக்குது பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அது கூட அந்த மின் சட்னியா அது பா மின் சட்னி பயங்கர புளிப்பு. பட் பன்னீர் வந்து நல்லா மைல்டாக இருக்குது. ரெண்டும் சேரும்போது வேறு மாதிரி வந்தீங்கன்னா பன்னீர் டிக்கா மஸ்ட் ட்ரை, மறந்துடாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மக்களே வயிறு நிறைய நிறையா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டு முடித்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண மினி மீல்ஸ் வந்து பங்கமாக இருந்துச்சு. லிட்டரலி வந்து அந்த வெஜ் biryani லாம் வந்துட்டு ஒரு நார்மல் biryani சாப்பிட்டா அந்த அளவுக்கு ஃபீலில் இருக்கும், அந்த அளவுக்கு ஃபீலில் தான் இருந்துச்சு. அந்த சாம்பார் சாதமே வந்து அதுக்கு தனியாக சாம்பார் சாதம் சாம்பார் ரெடி பண்ணுறாங்களா இல்லை லைக் வந்து சாதத்துக்கூடயே அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொலைய செய்கிறாங்கன்னு தெரில. பட் சாப்பிட நல்லா இருந்துச்சு. தயிர் சாதமே புளிப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. சப்பாத்தி சப்ஜி எப்பயும் போல தான், அதை வந்து ஒன்றுமே குறை சொல்ல முடியாது. ஸோ ஸ்வீட்டுமே கொடுக்குறாங்க, நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அடுத்து அவங்க limited மீல்ஸை நான் வாங்கியிருந்தேன். இப்போ limited மீல்ஸுமே வந்து நெய் பருப்பு பொடி ரெண்டுமே தராங்களாமா. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த நெய் வித் பருப்பு பொடி வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. லைக் வந்து எப்படி சொல்கிறதுனா அந்த ரைஸ் கூட வந்து அந்த கீயும் ப்ளஸ் அந்த பருப்பு பொடியும் மிக்ஸ் ஆகும்போது ஒரு ஃபீல் கொடுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து நீங்கள் வந்து ஆந்திரா மீல் சாப்பிட்ற மாதிரி இருக்காது அந்த பருப்பு பொடி. ஒரு நார்மல் ஹோமில் சமைச்சா எப்படி இருக்கும், வீட்டில் செஞ்சால் ஒரு பருப்பு பொடி ரெடி பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் தான் கொடுச்சு. இந்த சாம்பார், காரக்குழம்பு, ரசம் எல்லாமே சாப்பிட்றது வந்து சட்டிலான மசாலாஸ், ஹெவி மசாலா எதுவுமே போடாமல், கடை கடையில் வாங்கின மசாலாஸ் எதுவுமே போடாமல் எங்களோட ஓன் மசாலாஸ் மட்டுமே ஆட் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே சாப்பிட நல்லா இருந்துச்சு. மஸ்ட் ட்ரைனா வந்து அவங்களுடைய அந்த தந்தூரி பன்னீர் த பன்னீர் டிக்காவா அது லைக் அதுதான் செம்மையாக இருந்துச்சு. சரியான கிளாஸு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ட்ரை கோபி மஞ்சூரியன் கண்டிப்பாக நீங்கள் சைனீஸ் இங்கே ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட கோபி மஞ்சூரியன் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த spot டுக்கு போகலான்றதை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.